தேங்காய் சட்னி பண்ணுறதுக்கு பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை முழு உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு 2 டீஸ்பூன். கடலைப்பருப்பும் வெள்ளை முழு உளுந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே இதோட கலர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வறுத்துக்குவோம். உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பையும் பார்த்திங்கன்னா லைட்டாக பாருங்கள் வதக்கிட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா காரத்துக்கு ஏற்றபடி நம்ம வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகா 6 வரமிளகா சேர்த்திருக்கேன். வரமிளகா பாருங்கள் வறுபட்டுருச்சு. இப்போ இதை அடுத்து நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே பேனில் எண்ணெய் சேர்த்திக்காமல் அரை மூடி அளவுக்கு தேங்காய் தூள் சேர்த்திக்குவோம். தேங்காயோட அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். தேங்காய் வதக்கும் போது இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சி பாருங்கள் தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்திக்குவோம். தேங்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப வறுத்துட்டோம்னா சட்னியோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா மாறிடும். அதனால் பாருங்கள் தேங்காயோட இந்த ஈர பதம் போகிற அளவுக்கு நான் பார்த்திங்கன்னா நல்லா வறுத்துட்டேன். லோ ஃப்ளேம்லேயே வறுத்துட்டோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு புளி அதில் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுருங்க. பாருங்கள் புளியும் சேர்த்துட்டு நான் நல்லா வதக்கிட்டேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆற விட்டுருவோம். மிக்சி ஜாரில் நம்ம முதல்ல வறுத்து வச்சுருக்கிற உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வரமிளகாயை முதல்ல அரைச்சிக்கலாம். கடலைப்பருப்பு வரமிளகாயும் பாருங்கள் இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா பொடியாக கட் பண்ணி அரைச்சிட்டோம். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து வச்சுருக்கிற தேங்காய், இஞ்சி, புளி இதில் சேர்த்திக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துக்குவோம். கொஞ்சமாக தண்ணி விட்டு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். கெட்டி சட்னியாக வேணும்னா நீங்கள் இதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி சேர்த்துருக்கனால நான் பார்த்திங்கன்னா உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த சட்னிக்கு ஒரு சின்ன தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிக்கிற கரண்டியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடாகாமல் இதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை, கூடவே ஒரு வரமிளகாய் பார்த்திங்கன்னா நம்ம கிள்ளி சேர்த்துக்கலாம். தாளிப்பு பார்த்திங்கன்னா நம்ம chutney ரெடி பண்ணி ஊற்றியாச்சு. இட்லி தோசைக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அடிக்கடி தேங்காய் சட்னி தான் பண்ணுவோம். தேங்காய் சட்னி பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை கூட ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.